சரவணன் ரொம்ப கோவமாக கோமதிட்ட பேசுகிறாங்க. அம்மா உன்னால தான்மா இப்போ இத்தனை பிரச்சனையும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்னடா பண்ணேன், நான் வாட்டுக்கு சிவனேன் வீட்டில் இருக்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறேன், நான் என்னடா பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மயில் கடைக்கு வேலைக்கு வர்றதுக்கு காரணமே நீதாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்னடா பண்ணேன், அவள் தான் உங்கள் அப்பாட்ட பர்மிஷன் கேட்டு தானே வந்தா, நீ தானே அது கேட்குறப்ப பேசுகிறப்ப இருந்த அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அவள் இது மாதிரி யோசனை செய்கிறதுக்கு காரணமே நீங்கள் தான், கிச்சனில் வச்சு நீங்கள் சொல்லியிருந்துருக்கிறீங்க வீட்டிலே இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இதைத்தான் காரணம் காமிச்சிட்டு வந்துட்டு அங்கே வந்துட்டு இருந்திருக்கா, அங்கே கடையில் வந்து அப்படி தான் சொல்லிட்டு இருந்தா, பழனி மாமா வர கேட்டதுக்கு வந்துட்டு இப்படி தான் சொன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு என் மயிலுங்க வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. என்னங்க அத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டி என்கிட்ட ஒன்றும் தெரியாத மாதிரி எப்படி சிக்கு சிக்குன்னு நடந்துக்கிட்டு சொல்லிக்கிட்டு இப்போ நீ வந்து அங்கே போய் வந்து என்னால் தான் வந்து கடைக்கு போகிறேன்னு சொல்லி வச்சிருக்கிறியா, ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்துக்கிட்டு என்னென்ன வேலை பார்க்குற நீ, ஏற்கனவே அப்படித்தான் வந்துட்டு அந்த இடத்த விற்று பணம் கொடுத்ததுக்கு வந்துட்டு என் புருஷனுக்கு பங்கு வேணுங்கிற மாதிரி கேட்டேன், இப்போ வந்துட்டு கடைக்கு போய் உட்காந்துட்டு கல்லால் வேற உட்காந்துட்டு பெரிய பன்னாட்டு பண்ணிட்டு இருக்கிறியாம்மா, உன்னை யார் இப்போ கடைக்கு போக சொல்லி சொன்னாங்க, படிச்சிருக்கிறியே வேலைக்கு போக வேண்டியதானே சொன்னேன், இப்போ நீ எம்ஏ வரைக்கும் படிச்சிருக்க தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா அவ தானம்மா படிச்சிருக்கிறா படிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சரவணன் ஒரு மாதிரி சொல்கிறாங்க. ஏன்டா அவள் படிச்சிருக்கா தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அவளவே கேளுங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க அத்தை, நாங்கள் இருந்துட்டு இருந்தால் நீங்கள் உங்களுக்கு வந்து நான் படிச்சுட்டு வீட்டிலே இருக்கிற மாதிரி தோணும், அதனால தான் வேறு பக்கம் போய் கஷ்டப்பட்டு வேலைக்கு போகிறதுக்கு பதிலாக நம்ம கடையே போய் பார்த்துக்கலான்ட்டு போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நீ எடுத்த முடிவு தானே, நான் வந்து உன் உன் நல்லதுக்கு தான் நான் சொன்னேன், அதுக்காக வந்துட்டு இப்படியெல்லாம் கோர்த்து விட்டு பேசுவியே நீ, நீ இப்படியெல்லாம் பேசுவேன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லைங்க அத்தை என்னை திட்டாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திட்டுறதுக்கெல்லாம் இல்லை, ஒரு விஷயத்தை என்ன சொல்லணும் அதே மாதிரி சொல்லணும், அதை விட்டுட்டு வந்துட்டு நான் தான் என்னமோ உன்னை கடையில் போய் உட்கார சொல்லி சொன்ன மாதிரி நீ பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக பாண்டியன் வந்துடுறாங்க. என்னாச்சு ஏன் காலையிலே அவளை சத்தம் போட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க நான் சமையல் கட்டில் வச்சு பேசணும் தான், எம்ஏ வரைக்கும் படிச்சிருக்காளே வீட்டிலேயே சும்மா இருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு போர் அடிக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் அவள் பேசிகிட்டு இருந்தா, அதனால் நான் அது சொல்ல போனேன். சொன்னதுக்கு வந்துட்டு இப்போ வந்து நான் தான் என்னமோ கடைக்கு போய் வேலை பார்த்தேங்கிற மாதிரி வந்துட்டு தேவையில்லாமல் பேச்சு பேசிகிட்டு இருக்கிறா, எதுக்கு இப்படியெல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு அவள் அப்படி சொல்லியிருந்திருக்க மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க மாமா, நான் வந்துட்டு அத்தை வந்து திரும்ப திரும்ப வந்துட்டு நான் வீட்டில் இருக்கிறது அவங்களுக்கு பாரமாக இருக்கும் போல இருக்குது, திரும்ப திரும்ப இப்படி சொன்னாங்களா, அதனால தான் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கடைக்கு வரலான்னு நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு அப்போ நீ விருப்பப்பட்டு வரலையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை மாமா விருப்பப்பட்டு தான் வந்தேன், வீட்டில் இருக்கிறதுக்கு அங்கே வந்து நாலு பேர்த்த பார்க்கலாம் பேசலாம், அது மட்டும் இல்லாமல் அப்பா அங்கே வேலைக்கு இருக்காங்க, அவர் என்ன பண்ணுறாங்க நானும் பார்த்து பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கப்பா அப்பா நீங்களும் அம்மாவும் பண்ணுறது சரியே இல்லைப்பா, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, இவங்க அப்பா வேலைக்கு கொண்டு வந்து அங்கே கடையில் விட்டதே தப்பு, முதல் தப்பு. இரண்டாவதாக வந்து இவளே வந்து அங்கே கடைக்கு வர சொன்னது தப்பு. அம்மா அப்பா அப்பாவும் பொண்ணும் சேர்ந்துட்டு படாத வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. எனக்கும் மாமாவுக்கும் அங்கே டென்ஷன் தான் ஆகுது, எங்களை வேலை செய்யக்கூட விட சொல் விடுறதில்ல. அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா வரவங்க போகிறவங்ககிட்டலாம் பேசிகிட்டு இருக்காங்க. கடையிலேருந்து வந்து பொருள் ஜாமானத்தில் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாரு, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடா ஜாமானத்தை எடுத்துகிட்டு போனா அப்படி எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்ப்பா முந்தா நேற்று வந்து நம்ம வீட்டுக்கு பொருள் வேணும்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சுட்டு இருந்தோம், அப்போ வந்துட்டு இது என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. வீட்டுக்கு ஜாமான் எடுத்து வைக்கிறேன்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டுக்கும் தான் பொருள் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு பணமும் கொடுக்கல, கணக்கு எழுதல, ஒரு வாட்டுக்கு எடுத்து வச்சுட்டு போகிறாரு, என்ன பண்ணுறேன்னு ஒன்றும் புரியல. சொன்னதுக்கு வந்துட்டு நான் சா சம்மந்திக்கிட்ட பேசிக்கிற, சம்மந்தி இதுக்கெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டார் அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாமல் வந்துட்டு எடுத்துகிட்டு போகிறாரு. அதுதான் நேற்று முந்தா நேற்று எடுத்துகிட்டு போனான்னு பார்த்தா நேற்று பார்த்தீங்கன்னா மீதி விட்டு போன ஜாமானை வேணும்னு சொல்லி எடுத்துகிட்டு போகிறாரு. கல்லால் வேறு தேவையில்லாமல் போய் உட்காந்துக்கிட்டு பன்னாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இவ்வளோ வந்தால் இவ்வளோ வெளியும் கொண்டுட்டு போய் கண்ணால் கல்லாவில் உட்கார வைக்கிறாங்க. எனக்கு என்ன பண்ணுறேனே தெரில, அப்படியே டென்ஷன் ஆகுதுப்பா. ஒன்றா இவங்கள இந்த கடையிலேருந்து வேலைக்கு வராமல் நிறுத்துங்க, அப்படி இல்லையா நான் எங்கேயாவது வந்து வேறு எங்கேயாவது நான் வேலைக்கு எப்போ போல் போய்க்கிறேன், என்னால் இந்த கடைக்கு இனிமேல் வர முடியாது, இவங்களை பார்த்தாவே எனக்கு டென்ஷன் ஆகுது, கடுப்பாகுது, என்னால் சுதந்திரமாவோ இல்லை நிம்மதியாவோ என்னால் வந்து அங்கே வேலையே செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு என்ன மயில் இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாமா, அப்பா வந்துட்டு கணக்கில் தான் இருக்கலாம், ஆனால் வந்துட்டு பணத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற சம்பளத்தில் பிடிச்சிக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பொருள் எடுத்துகிட்டு போனான்னு சொல்லி தெரிஞ்சால் தானேப்பா சம்பளத்தில் பிடிச்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன மாமா இப்படி சொல்கிறாரு, வேண்டாம் பரவாயில்லன்னு சொல்லுவாருன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை நினச்சிட்டு இருக்கிறாங்க. எப்பவுமே என்ன யோசிச்சுட்டு இருக்கிற, என்ன அப்படியே தூக்கி சும்மா கொடுத்துருவாங்கன்னு யோசிச்சியா? இங்கே உங்கள் வீ எங்கள் வீட்டிலேருந்து ஜாமானமெல்லாம் எடுத்து கொண்டு போய் உங்கள் வீட்டில் புழங்குறதுக்கு வந்துட்டு எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? இது மாதிரிலாம் வந்து சம்மந்தி வீட்டிலேருந்து சொல்லாமல் கொள்ளாமல் பொருள் எடுத்துகிட்டு போகிறது வெக்கமாவா இல்லையா உங்கள் அப்பாவுக்கும் உனக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. டே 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 வேண்டாம் விடுறா, எதுவும் பேசாத அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா இவங்க அப்பாவை கொண்டு வந்து இங்கே வச்சதே தப்புப்பா, அவர் என்னமோ ஒன்றும் தெரியாத மாதிரி வரவங்க போகிறவங்கள்ட்ட எல்லாம் நின்று வச்சு பேசிக்கிட்டு என்னமோ பேசுறதுக்கு அங்கே ஆள் இல்லாத மாதிரி உட்காந்து பேசிக்கிட்டு உட்காந்துருக்காரு. வேலையை ஒழுங்காக செய்யறதில்ல, எதுக்கு வேறு சம்பளத்துக்கு வேலைக்கு வச்சிங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இதே வேறு இடத்துல போய் இப்படி வேலைக்கு சேர்ந்துருந்தாருன்னா இது மாதிரி போய் நியாயம் வச்சுட்டு இருப்பாரா, இல்லை எழுந்திரிச்சோ எடுத்தோன்னா வந்து இப்படி கல்லால் வந்து உட்காருவாரா? இல்லை இல்லைப்பா, இல்லை நீங்கள் கொடுக்குற இடம் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரவணன் பேசுறதெல்லாம் பார்த்துட்டு கோமதியும் ஆமாம் இவன் பேசுறதுல நியாயமான பேச்சு தானே, எதுக்கு இவன் வந்து வராதமா இப்படி வந்து கல்லாலெல்லாம் போய் உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன் விடுறா அப்படின்னு சொல்கிறாங்க. விடுறதெல்லாம் இல்லைப்பா, எனக்கு சொல்லுங்கப்பா, ஒன்றா இவங்க வே அங்கே வேலைக்கு வரட்டும், இல்லையா நான் வேறு எங்கேயாவது வேலைக்கு நான் போய்க்கிறேன், ஏதாவது ஒன்று சொல்லுங்கப்பா, என்னால் இனிமேல் அங்கே வந்து இவங்களை பார்த்து டென்ஷன் ஆக முடியல, இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு மனுஷன் டென்ஷனில் இருந்தால் என்ன ஆகுறது உடம்பு நினச்சி பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு நீங்கள் வரும் மயில இனிமேல் நீ கடைக்கு நீ வர வேண்டாம், நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா நீங்களும் இப்படி சொல்கிறீங்க, அவர் சொல்கிறான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் சொல்கிறதுக்குன்ட்டு இல்லை, தேவையில்லை எதுக்கு மணி அங்கே வந்து வந்துட்டு இருக்கிற நீ, இத்தனை வருஷமாக ஏதாவது கோமதி எத்தனையோ தடவை கேட்டிருக்கிறா, நான் கூட வந்து வேண்டாம் தான் சொல்லிட்டு இருந்தேன், இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தா தேவையில்லாமல் பிரச்சனை பெருசாயிரும் போல இருக்குது, இவனுக்கு வேறு பிடிக்கல, வேறு யாராவது இருந்தால் பரவாயில்ல, கட்டின பொண்டாட்டி வேலைக்கு வர்றது இவனுக்கு பிடிக்கலன்னு சொல்லி இப்படி இவ்வளோ தூரம் சொல்கிறப்போ நான் என்ன பண்ண முடியும், நீ எதாக இருந்தாலும் நீ சரவணன்ட்டே பேசிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஐயோ இவர்கிட்டயா, இவர்கிட்ட பேசுகிற நேரம் கம்முனே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு, இல்லை மாமா நீங்கள் பதில் சொல்லுங்கள், இது என்னதான் இருந்தாலும் உங்கள் கடை தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ இப்போ தான் வந்து எங்கள் அப்பாவுடைய கடைன்னு உனக்கு தெரியுதா, வாய்க்கு வாய் இது நம்ம கடை தான் நம்ம கடை தான் சொல்லி நீயும் உங்கள் அப்பாவும் கூறு போட்டு வித்துக்கிட்டு இருப்பீங்க, இப்போ தான் தெரியுதா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பேசுகிறப்ப கரெக்டாக வந்துட்டு மயிலோடைய அம்மா வந்துடுறாங்க. வந்தோடனே என்ன இப்போ மாப்பிள்ளை சத்தம் தெரு முனை வரைக்கும் கேட்குது, இப்படிலாம் பேச மாட்டாரே அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் நீங்களும் நீங்கள் உங்கள் பொண்ணும் உங்கள் வீட்டுக்காரரும் வந்துட்டு என்னைய அவ்வளோ தூரம் பேச வைக்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை மாமான்னு கூட சொல்லாமல் இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு எப்படி சொல்ல சொல்கிறீங்க, சொல்லாமல் பொல்லாமல் கடையிலேருந்து வந்துட்டு பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுல நல்லாவா இருக்குது, நீங்கள் தான் அப்படி தான் பொருள் எடுத்துகிட்டு வந்தாங்களே, என்ன பணம் கொடுத்துட்டு வந்தாங்களே, என்ன ஏதுன்னு நீங்கள் கேட்டிங்களா, இல்லை பொழுதுனிக்கு வந்து உங்கள் பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி பேசுவீங்களே, இல்லை வந்து பொண்ணுகிட்ட தான் கேட்டிங்களா, எதுவுமே கேட்கல, கிடச்ச வரைக்கும் லாபம் தானே சுருட்டிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே பாருங்க மாப்பிள்ளை பார்த்து பேசுங்க, நாங்கள் வந்து கதிரோட தம்பியோடைய கடையில் தான் வந்து வேலை கட்டோம், உங்கள் அப்பா தான் வந்துட்டு மளிகை கடைக்கு வர சொன்னார், மளிகை கடைக்கு வந்ததுனால இப்படியெல்லாம் பேர் கட்டினா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. போதுங்க, இனிமேல் வந்துட்டு அவர் கடைக்கும் வர வேண்டாம், மயில் இனிமேல் கடைக்கு வர வேண்டாம், தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க. எங்கள் வீட்டில் வந்துட்டு எல்லா சம்பாத்தியம் அந்த கடையில இருந்தால் நடந்துட்டு இருக்குது, நீங்கள் அந்த கடையை வந்துட்டு ஒன்றுக்கு இல்லாமல் பண்ணிடலான்னு முடிவு பண்ணாதீங்க. தயவுசெய்து நீங்கள் பண்ண காரியத்துக்கெல்லாம் உங்கள் பொண்ணை இங்கே வச்சுட்டு வாழ்கிறதே பெரிய விஷயம். திரும்ப திரும்ப மறுபடியும் தப்பு பண்ணி ஏதாவது பிரச்சனை பண்ணி என் ம என்னுடைய பொறுமையை சோதிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்டா சொன்னோன்னே இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாங்க. இல்லைப்பா என்னால் தாங்க முடியல, இவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணுறப்போ எனக்கு அப்படியே எரிச்சலாக வருது, ஏன்டா இவன் இந்த போய் இவளை கல்யாணம் பண்ணேன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்கிறோன்னு இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. வேறு என்னம்மா பண்ண சொல்கிறீங்க இவங்க எல்லாம் பண்ணுற விஷயத்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க போதுங்க, இதுக்கு மேலே ஏதாவது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் கையோடு உங்கள் பொண்ணையும் சேர்த்து கூட்டிகிட்டு போக மாதிரி இருக்கும், பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை நீங்களும் போ போகிறா போதும்னு சொல்லிட்டு விட்டால் ஓவராக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓவராக நான் பேசிகிட்டு இருக்கிறது இருக்கட்டும், ஓவராக நீங்கள் தானே பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் என்ன அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், வாயை திறந்தா பொய் பித்தலாட்டம், இப்போ வரும் அடுத்து இந்த விஷயத்தை வந்துட்டு தேவையில்லாமல் கடைக்கு வந்து தேவையில்லாமல் இது பண்ணிட்டு இருக்கிறீங்க. எங்கள் அப்பாவே ஒரு பெருந்தன்மையாக சரி கடைக்கு வாங்க சம்மந்தி அப்படின்னு சொன்னால் கூட இதான் இவ தான் சொன்னா இல்லை கடைக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டு அப்புறம் மயில் சொன்னதுக்கப்புறம் திரும்ப அங்கே வந்தால் என்ன அர்த்தம்? வந்தால் கையும் காலையும் வச்சுட்டு கம்முனாவது இருக்கணும், தேவையில்லாமல் வரவங்க போகிறவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறது, கடையிலேருந்து பணத்தை எடுக்க வேண்டியது, பொருள் எடுக்க வேண்டியது, இதெல்லாம் என்ன விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. பணத்தை எடுத்தாரா அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் கேட்குறாங்க. ஆமாப்பா இருபத்தி நாலு மணி நேரம் அங்கே கல்லால் தானே உட்காந்துருக்காரு, நானும் ஏதாவது டெலிவரி கொடுக்க போயிடுறேன், மாமாவும் ஏதாவது கடைக்கு வரவங்களுக்கு பொருள் எடுத்து கொடுத்துட்டு பண்ணிட்டு இருக்காரு, இவ்வளோ வேலை பண்ணுறவங்க பொருள் எடுத்து பணத்தை எடுத்துக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. போதும் மாப்பிள்ள, இதுக்கு மேலே எதுவும் பேசாதீங்க, நானும் போனால் போதும்னு சொல்லிட்டு இருந்தால் பொண்ணை கொடுத்துட்டுமேன்னு பேசிட்டு இருந்தா தேவையில்லாமல் திருட்டு பட்டமெல்லாம் கட்டுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் காசு எடுத்தால் மட்டும்தான் திருட்டா, பொருளையும் தானே எடுத்துகிட்டு போகிறாரு, சொல்ல சொல்ல கேட்காம கணக்கு எழுதுவீங்கன்னு சொன்னால் கேட்காம எடுத்துகிட்டு போகிறாரு. இந்த கடையை ஆரம்பித்தது நீங்களா, இல்லை வந்துட்டு உங்கள் பொண்ணுக்கு ஏதாவது கடையை ஆரம்பித்து கொடுத்து அதில் நாங்கள் உட்காந்து வியாபாரத்தை பார்த்துட்டு இருக்கிறோமா? இல்லை இல்லை, சம்மந்தி வீட்டில் எப்படி இருக்கணுமோ அந்த இதோடு இருக்கணும், லிமிட்டோட லிமிட்டை கிராஸ் பண்ணால் அப்புறம் இப்படியெல்லாம் நாங்கள் பேச தான் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. போதும் மாப்பிள்ளை, இதுக்கு மேலே எதுவும் பேசாதீங்க, என்னடி மயில் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் தான் படித்து படித்து சொன்னேன்ல கடைக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டு வந்தீங்கல்ல, இப்போ என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். இப்போ அப்பா வரதுனால தான் நானும் தேவையில்லாமல் வந்து கடைக்கு வந்து உட்காந்துருக்க வேண்டியதாக இருக்குது, அப்பா ஏதாவது வேலை பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ என்ன மயில் இவ்வளோ தூரம் பயந்து போய் நீ வேலைக்கு வந்து அங்கே கடைக்கு வந்துட்டு இருக்கிறியா அப்படிங்கிற மாதிரி வந்து மய மயிலோடைய அம்மா கேட்குறாங்க. வேறு என்னம்மா பண்ண சொல்கிற, நீங்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டீங்கன்னா கடைசியில் என் வாழ்க்கையே வந்து ஒன்றுக்கு இல்லாமல் போயிடும், ஏற்கனவே நீங்கள் பண்ணதெல்லாம் போதும், தயவுசெய்து நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு பாண்டி.